அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு மக்கள் முன்னேற்ற பொது சங்கத்தினுடைய மாநில தலைவர் சமூக சேவகர் டாக்டர் விஜயராகவன் பேசுகிறேன். இன்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருமருகல் ஒன்றியத்தில் அனைத்து ஊராட்சிகளிலும் ஆட்டோ அலவன்ஸ் மூலமாக அனைத்து வீடுகளிலும் வீட்டு நம்பரை வந்து கியூஆர் கோடு மூலமாக அந்த நம்பர் பிளேட் வழங்கப்படுகிறது. இதை வந்து தனியார் நிறுவனம் வந்து வழங்குறாங்க. அதற்கு வந்து கட்டணமாக ரூபாய் 50 செலுத்தணும்னு சொல்கிறாங்க. இந்த கியூஆர் கோடு மூலமாக நம்பர் பிளேட் வாங்குறதுனால பொதுமக்களுக்கு என்ன வந்து பயன்? இந்த 50 ரூபா வந்து அரசாங்கத்துக்கு, தமிழக அரசுக்கு செல்கிறதா, இல்லை தனியார் நிறுவனம் பெற்றுக்கொள்கிறதா? இந்த ரூபாய் 50 யாருக்கு செல்கிறது? இந்த 50 ரூபா கட்டணம் செலுத்தி இந்த நம்பர் பிளேட்டு வாங்குறது வந்து மிக மிக கட்டாயமா? இது எதற்காக வந்து இந்த நம்பர் பிளேட்டை வந்து நீங்கள் கியூஆர் கோடு மூலமாக பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்துறீங்க? இது வந்து தமிழக அரசு தனியார் நிறுவனத்தோட வந்து அக்ரிமெண்ட், புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு இந்த கியூஆர் கோடு நம்பர் பிளேட்டை வந்து வாங்கி ஆகணும் என்கிற அந்த கட்டாயத்தை வந்து நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து நிர்பந்திக்கிறீங்க. இது எந்த வகையில் வந்து பொதுமக்களுக்கு பயனளிக்கிறது என்பதை உரிய விளக்கம் அளிக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மதிப்புக்குரிய நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் மற்றும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி முகமை அலுவலர் மற்றும் திருமருகல் ஊராட்சி ஒன்றிய ஆணையர் ஆகியோர் பொதுமக்களுக்கு இதற்கான விளக்கத்தை அளிக்குமாறு உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.